விளையாட சென்ற பிள்ளை ஒருவரை காணவில்லை.
அத வராங்க, யாரோ சத்தம் கேக்குது, பாருங்க.
அம்மா அப்பா,
மகனே
இளவரசர் வந்து விட்டார்.
நகரில் வந்து கொண்டிருந்தேன்.
சரிப்பா.
நதிக்கரை ஓரமாக போனேன்ப்பா. போனதுல ஒரு பெண் அந்த நதி ஓரமா வந்திருந்தா. பாம்பு பார்த்தோன்னே அந்த பெண்ணு பயந்துன்னு ஓடினாப்பா.
பாம்பா?
ஆமா, அந்த பாம்பு கிட்ட இருந்து
பயந்துட்டாளா?
என்னப்பா காப்பாத்திட்டியா?
அந்த பெண்ணை காப்பாத்திட்டேன். ஆமாப்பா.
பாருங்க.
ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளையாகவே அவர் பெண்ணையை காப்பாற்றி காண்பது மிக நச்சி.
யார் மகங்க?
அப்பா, அந்த பெண்ணை பார்த்த உடனே என் மனசையே பறி கொடுத்துட்டேன். மணந்தாலும் அந்த பெண்ணை தான் மணந்து கொள்வேன். உங்க விருப்பத்தை கேட்கலான்னு தான் வந்தேன்ப்பா.
என்னப்பா?
ஆமாம்மா,
அம்மா வந்த பெண்ணு என்ன ஊரு என்ன நாடு?
நம்ம நாடேதான்ப்பா.
நம்ம நாட்டு பெண்ணா?
ஆமா, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணு. அவ பேர் அபிராமி.
அபிராமியா?
ஆமா
நல்ல பேரு தப்பா.
அருமையான பேர் அபிராமி. நாய் தந்தையும் தாயும் மறுத்துரைப்பார்.
அப்பா, விருப்பம். ஆமா, மறுப்பு சொல்லிங்களோ இல்ல சம்மதம் சொல்லிங்களோ?
ஏழையால் தான் இந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏழைக்காகவே பிறந்தவர் நாம். ஏழைக்கு வாழ்வழிப்பது மன்னனின் கடமை.
அப்ப திருமணத்துக்கு சம்மதமா?
வருகின்ற சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை அன்று உனக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம்.
நல்லதுப்பா.
போயிட்டு வா.
அம்மா, உங்க விருப்பம் நல்லதும்மா.
எனக்கு சம்மதப்பா.
சம்மதையா சம்மதம்.
இப்ப இந்த சம்மதத்தை நான் அந்த பெண்ணுகிட்ட போய் சொல்லிட்டு வரேன்ப்பா.
அப்படியா?
ஆகட்டுமா?
பாய்.
வரேம்மா.
போயிட்டாங்க போயிட்டாங்க ஐயா, பாத்துங்க ஐயா.
என்னங்க?
நாம் இதைதான் எதிர்பார்த்திருந்தோம்.
ஆமாங்க.
நமது மகளுக்கு திருமணத்தை முடிக்க நினைத்தேன்.
ஆமா,
அதற்கு நம்முடைய மகனோ திருமணத்தை ஒப்புக்கொண்டார். அவர் ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல. வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணத்தை முடித்து விடுவோம். புறப்பட போகலாம்.
போகலாம் வாங்க.
ஜாம் ஜாம் ஜாம்னு புடிச்சிடலாம் வாங்க.
பாத்தியா?
அடாடா,
கேட்டியா?
கல்யாணம் வேண்டா, நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நல்ல விருந்து.
இதுதான் ஒன்று கூட்டணும் வந்தேன் நான். அதே துன்றத்திலே இரு, துன்றத்திலே இரு. அந்த மந்திரவாதி நமக்கு என்னத்துக்கு காமிச்சாங்க?
ஏன் என்ன?
இந்த நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, இந்த அரண்மனையில் ஒவ்வொருத்தராக குறைக்கணும், இந்த நாட்டுக்கு மன்னர் ஆகணும் அப்படின்னு தான் சொல்லி அமிச்சான்.
ஆமா,
ஒவ்வொருத்தராக குறைக்கணும் பார்த்தா ஒவ்வொருத்தரா ஏறிக்கணும் வருது.
எப்படி இதுல ஏறுது?
இளவரசர் லவ் பண்ணுறாரா, அந்த பொண்ணு வரும், அப்புறம் அவன் சொந்தக்காரர் வரும், அப்புறம் பங்காளி வரும், அரண்மனை ஃபுல்லாக ஆயிடும்.
ஆமா. ஐயோ,
அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? ஆலமரத்தை ஆட்டின்னு தாங்க கிடக்கணும், புடங்க முடியாது.
இது என்ன?
சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எதுவும் பண்ண முடியாது. நேராக மந்திரவாதிகிட்ட போட்டு கொடுக்குறோம், அவள் தான்.
எங்க இருக்கிறாரு? வா போலாம்.
வா போகலாம், போ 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 போ.
சூரியவரி நாட்டிற்கு சென்று மீனாவையும் காணவில்லை. சென்றவர்கள் இதுவரை காணவில்லையே.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். சென்ற விஷயம்
நடந்து போச்சு, நடந்து.
சுவாமி, நடக்காததெல்லாம் நடக்குது அந்த அரண்மனையில.
ஆமா, ஆடு நடக்குது, கோழி நடக்குது, குஞ்சு நடக்குது, கோழி குஞ்சுங்க எல்லாம் நடந்துங்குது.
புரியவில்லை. குஞ்சா போய் குஞ்சு. சரி,
அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன பின்ன நான் விளக்கமா சொல்லுனா நடக்குதுன்ற
ஏ நடக்குதுன்னா அதுவா நடக்குது? என்னன்னா
சொல்லும் வார்த்தை சரிவர புரியவில்லை.
தமிழ்ல சொல்லு.
தமிழ் தானே பேசுகிற டாபரு.
தேவடியா கம்னுங்க.
இந்த இளவரசர் வந்தாரா?
இளவரசர்
என்ன பேனாரா இங்க வாரி கொட்டினானா?
அவர் வந்தாரா அப்புறம் பேனாரா? பின்ன விளக்கமா சொல்லுமானா வந்தாரா போனாரா?
போனாரா? பிறகு
அவர் வந்த உடனே எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு எல்லாம் பூந்துட்டேன் அந்த இடத்துல.
எங்க பூந்துட்டா?
சரி,
நான் பொந்துல பூந்த மாதிரி பேசிங்கிற.
அரண்மனை உள்ள
அரண்மனையில் பாதம் பணிந்து விட்டேன் என்று உரைக்கிறார்.
அதை தான் நான் சொன்னேன்னா.
உரைத்து விட்டான்.
எனக்கு அந்த ஸ்லாங் அப்படிதான் வரும்.
ஆ சிலாங்கு வரும், சிலாங்கு பேசுறீ தமிழ்ல.
சரி, பிறகு
என்னன்னா அந்த இளவரசர் ஒரு ஏழை பொண்ணு லவ் பண்றாராம்.
இவன் அந்த மாதிரி லூஸ் பண்ணுவான்.
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் மீனா.
ஆமா
ஏங்க வெள்ளிக்கிழமை கல்யாணமாங்க?
ஆமா, நீ நாளுக்காக காத்துங்கிற.
எதற்காக தெரியுமா
ஓ சாரி சாரி.
ஓ
மீனா? மீனா, எப்பொழுது ஏழை மக்களை வைத்து பழி வாங்கினானோ இந்த ஏழைகளை வைத்துத்தான்
ஆ ஆ
ஆ
இந்த மன்னனை பழிவாங்க வேண்டாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ, நீ அப்படி போறியா?
இப்பொழுதுதான் புரிகிறதா?
நான் அப்படி வந்துட்டேன். சரி பரவாயில்ல.
ஏ எனக்கு புரியவே இல்லை.
சரி,
இல்லை இல்லை இல்லை, அந்த ஏழை பெண்ணை வச்சு தான் இவர் பிளான் பண்ண போறாராம். அது என்ன பிளான் நம்ம கிட்ட சொல்ல மாட்டார் அவரு.
சரி சரி.
ஏன்னா அவர் கோல் வச்சுங்கிறாரு.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ
ஆ
நீங்கள் சொன்னதற்கு மிக்க நன்றி.
ஆ
ஆனா
என்ன இச்சுங்கிறா?
ஆனால்
நீங்க இதுக்கெல்லாம் பிளான் போட்டீங்களே, அவங்க அவங்க லவ் பண்றாங்க, நான் மாப்பிள்ளை தானே பார்த்து வைக்க சொன்னேன்.
சரி மீனா,
என்னடா
என்ன யாரு?
மாப்பிள்ள லாதா
ஏய், உன் மூஞ்ச கண்ணால பாத்துக்கிறியா?
தொடப்ப கட்ட
ஏன்
உன்னுடைய திருமுகத்தை பார்த்திருக்கிறாயா?
கண்ணால பார்த்தேன் பெச்சா தத்து.
அப்படியா மீனா? நான் மனக்கவலையோடு இருந்ததினால் நீ சொன்ன வார்த்தை சரிவர புரியவில்லை.
புரியல.
ஆகையால் இப்போதே சென்று மனக்கோலத்தில் இரு, நான் சென்று வருகிறேன்.
மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
ஆ மாப்பிள்ள பார்த்துட்டா எனக்கு தெரியும், அப்பயே தெரியும்.
பார்த்து விட்டையா? சூரியவரி எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
சவுண்ட் விட்டுன்னு சில
யாரு தொடப்ப கட்ட முறிஞ்சுக்க அவர் சொன்னா.
எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
யாரும் இல்லைங்க,
லவ் பண்ண மாட்டாரா?
அழகானவனா?
உங்களை தான் நானு.
ஆஹா, அட பாய்ங்களே, அவன் தாம்மா படித்தான், அவனே லவ் பண்ணா ஒரு அப்பா மாதிரி அந்த ஆளு.
யாரு?
போச்சு போ. ஆ
தன்னால் படைக்கப்பட்ட துலோத்தமை நான்முகன் அடைந்தான்.
ஆ சரி.
நான் என்னுடைய சக்தியினால் படைத்தேன்.
ஆ சரிங்க சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டும்.
அவள் மனம் ஏற்றுக்கொண்டது, என் மனமும் ஏற்றுக்கொண்டது. சரி, சந்தோஷமாக சென்று இருக்கும் வேலை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் அரண்மனைக்கு போகிறேன், அவன் அனுப்பு. இல்லைன்னா நான் அங்கே உக்காந்துங்கிறேன், டக்குனா முடிச்சுட்டு அனுப்பு.
அருகாமையில் இரு.
ஆகட்டும் ஆகட்டும். இப்போ பாரு இறங்க போகிறான் பாரு.
மீனா,
என்னங்க வாழைக்கீழ போட்டீங்க?
அந்த ஆள் காஞ்சி கிடக்குறான், இறங்கிட்டான் போ. அவ்வளோதான். நீ கத்தின்னு ஓடியாரு போற. ஆறு போ.
குகைக்குள் அடைப்பட்டிருக்கிறேன். உன்னை பார்த்தவுடன், உன் நாவினால் உரைத்தவுடன் மனம் சந்தோஷமாக இருக்கிறது. மீனா, மீனா, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
உண்மையாவா? ஆ எப்படி எப்படி மாமா?
எப்படி தெரியுமா இருக்கிறது? பார்த்ததில் பிடித்தது உன் முகம்.
கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயா, துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ விழிவோரம். வா கண்ணே வா.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்.
கூற குயில் செவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
ஏ மாமா ஏ மனசு ஒரு ராகத்தில பாடி பாடி மெல்ல துரத்துது
மனசு ஒரு ராகத்திலே பாடி பாடி மெல்ல துடிக்குது ஏ மாமா
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி கிடக்குறேன். என் மாமா அச்சு வெள்ளம் பேச்சுல அச்சு வெள்ளம் கிட்டே வரும் நேரத்தில் அச்சும் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு ஆறு மாமா.
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம். ஒரு குயில செவலை பார்த்து ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம்.
நேரத்தில மண் மேல கால கோலம் போடுது மாமா.
கண் மூடி மூடி தாளம் போடுது என் மாமா பத்திரமா, பேச்சில பத்திரமா, குத்தாலம்மா நீ என்ன குத்தாலம்மா, நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். குமுற குயிர் செவலை பார்த்து படுத்து பாட்டு நான் பட்டு சொன்ன நேற்று ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம்.
எப்பவுமே இப்படி இருக்கணுங்க.
சாருமதி,
உடியா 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 உடியா. என்ன இது? நம்ம என்ன வேலை இருக்கிறோம், இந்த வேலை இறங்கி நிற்கிறீங்க.
ஆசை என்பது மனிதனுக்கு வருவது சகஜம், புரிகிறதா?
ஆசை இப்போ வரக்கூடாதுங்க. நம்ம நினைச்சதை அஞ்சிட்டு பிறகு ஆசை வரணும்.
உண்மைதான்.
ஆ
ஏதோ ஆசையில் செய்துவிட்டேன்.
ஆ
மீனா, அரண்மனைக்கு புறப்படு. அந்த பெண்ணை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ போ, நான் வரேன். அந்த பொண்ணை காட்டு வரேன். தெரியாது எனக்கு அந்த பொண்ணு.
ஏ சீக்கிரம் வாடா.
சீக்கிரமாக
நான் காட்டு வரேன். நான் வந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? போ.
என்ன
ஆ
பாய்.
உறுதுணையாக புறப்படு மீனா.
பாய் தான்.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ டப்பாக்கு டப்பாக்கு.
இது என்ன?
அது வேற கோட் நம்பரு.
நான் இல்லைன்னா எதனா ஒரு போன ஏழை பெண்ணை சந்திக்க வேண்டாம்.
சாரி, அந்த பொண்ணு யாரு உனக்கு காட்டுறேன். பாபா
புறப்படு.
அதோ தெருக்குளக்கரைக்கு சென்று என்னுடைய அண்ணனோ பசியோடு இருப்பார். சீக்கிரமாக சென்று விதவிதமாக என்னுடைய அண்ணனுக்கு சமையல் செஞ்சு கொண்டு போகணும். ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா.
வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி நிலவேவா. மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொஞ்சி தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா.
எங்க இருக்கிறார் அந்த ஏழை பெண்?
ஏங்க, அவ ஒரு நாள் குளத்துங்க போவா, ஒரு நாள் கோயிலுக்கு போவா.
அப்படி என்றால் புறப்படு, சந்திப்போம்.
எங்கன்னு தெரியாது, தேடி பார்ப்போம். ஆ பாபா.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்தது முதலிரவே. இருவர் காலமோ ஒருவர் ராகமோ இரவில் வந்ததோ வெண்ணிலவே.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா.
அன்பா, அதோ செல்கிறாளே அவளா?
எங்க அந்த போற பாரு, அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான். ஆமா ஆமா, இனிமே நான் வர முடியாது.
சேவா.
ஏன் தெரியுமா? அந்த பொண்ணுக்கு நான் யாருன்னு தெரியும். ஆனா நீ போய் டீலிங் பண்ணிக்கோ, நான் வரேன்.
சரி, பெண்ணை சந்திக்கிறேன்.
ஆ சரி, பரவாயில்ல, நீ போய் நான் பார்த்துப்போம்.
புறப்படு.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
செக்கச்சி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்
செக்க சிவந்த இதழோ இதழோ
பவளம் பவளம் பவளம்.
தேடி ஊரிலே ஒழுகி ஒழுகி மலரோ மலரோ பூ மலரோ. எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன் முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலன் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா.
ஆமா, சீக்கிரமாக சென்று என்னுடைய அண்ணனுக்கும் சாப்பாடு செஞ்சு கொண்டு போக வேண்டும். நேரமாகி. யாருங்க? யாருன்னே தெரியலையே.
குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே பெண்ணே, உன்னுடைய பெயர்?
செந்தாமரையா? எனக்கு நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பெண்ணுங்க. என் பேர் தான் அபிராமிங்க.
சேவா.
ஆமா.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர். பெயர் அபிராமி.
என்னங்க
என்ன அழகு, என்ன அழகு!
என்னங்க வந்திருப்பது நீங்கள் யார்?
இதே நாட்டைச் சேர்ந்தவன், கானகத்தில் வசிக்கக்கூடிய முரட்டு மனிதன்.
இதே நாடா?
என் பெயர் ராஜநாகன்.
ராஜநாகமா? சரிங்க. எதற்காக இவ்வளவு ஆவேசமாக ஓடி வரீங்க?
பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்ல?
அதில் இருக்கின்ற தேனை அருந்துவதற்காக.
சேவன், கற்பூர புத்தி உள்ளவள் ஆண்களை கண்டால் எதற்காக வருவார்?
ஆமாங்க. எதுக்காகன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லைங்க.
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தம்
கட்டி அரவணைக்க வேண்டுமா? எனக்கு நீங்க நினைப்பதெல்லாம் ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
மலர்கொடி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திருமாய்க்கிறது அபிராமி.
என்னங்க என்னங்க
அபிராமி, மூன்றாம் பிறவோன்று நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற நுதல்கள், செக்கே சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை இந்த நாட்டில் பார்த்ததே இல்லை.
பார்த்தது இல்லையா? எனக்கு நீங்களும் ஒரு ராஜனாகன்னு சொல்லிருக்கீங்க. நீங்க பேச வேண்டிய வார்த்தையா இது? எனக்கு நீங்க எல்லாம் ஒரு தெய்வ பிரேமமே இருங்க.
நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவள் இருந்தால் இந்த உலகத்தை வென்று விடுவேன்.
அப்படியா இருந்தாலும்
கட்டி அரவணைத்த முத்தம் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
போது நிறுத்துங்க.
அப்படி என்றால்
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இதே இடத்துல உயிரே போனாலும் நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காதுங்க.
கட்டி அணைத்த முத்தம் நிச்சயமாக உண்மையாக
என்னால வர முடியாதுங்க. உண்மையாக.
தேடி வந்து கொண்டு
ஓடு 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 கூட வீடு
படுத்திருக்கிய கொட்டார கட்டி எங்க படிக்குவோம்?
சிரிக்க கொட்டி அழைக்காதே.
கொட்டியார கட்டி எங்க படிக்குவோம்?
வீடு
பார்த்துவேன்.
பத்து பேர் பார்த்துவேன்.
அட பாவி.